தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நிர்மலா சீதாராமன் பதவிக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நிர்மலா சீதாராமன் இவர் நிதித்துறை படித்தவர் அல்ல, ஆனால் இந்தியாவின் நிதியமைச்சராக உள்ளார். பெயரளவுக்கு நிதியமைச்சராக உள்ளார். ஆனால் நிதி சம்பந்தப்பட்ட எந்த படிப்பும் எந்த அறிவும் அவருக்கு கிடையாது. நிர்மலா சீதாராமன் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தமிழகத்துக்கு வந்தார். தமிழக பாஜக நிர்வாக குழு கூட்டத்தில் உரையாற்றினார். அப்பொழுது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுத்த அண்ணாமலை அவர்களை நிர்வாகிகள் மன் முன்னிலையில் அண்ணாமலையை கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. அண்ணாமலையை கண்டித்ததாக கூறப்படுகிறது. இது தமிழக பாஜகவில் புயலை கிளப்பியுள்ளது. அண்ணாமலை தமிழக பாஜகவை வளர்த்தெடுத்தவர், தாமரை மலர முயற்சி எடுத்தவர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட இருபது சதவீத வாக்குகள் பாஜக பெற்றது என்று சொன்னால் அது அண்ணாமலை அவர்களுடைய முயற்சியால் தான். ஆனால் அந்த அண்ணாமலை தற்பொழுது கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டுள்ளார். அவரை கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் அனைவர் முன்னிலையிலும் நிர்மலா சீதாராமன் ஒருமையில் பேசியுள்ளார். இது அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் பாஜகவின் அடிப்படை தொண்டர்களுக்கும் ஆத்திரத்தை எழுப்பியுள்ளது. அவர்கள் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். தேசிய தலைமையிடம் புகார் அளித்துள்ளனர். நிர்மலா சீதாராமனை நிதியமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேண்டும், அவரை கட்சி பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்று புகார் அளித்துள்ளனர். தேசிய தலைமை இந்த சம்பவத்தை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அண்ணாமலை தமிழர் என்கின்ற காரணத்தினால் அவர் உதாசீனப்படுத்துகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜகவில் பார்ப்பனர்களும் சௌராஷ்டிரா சமூகத்தை சார்ந்தவர்களும் நாயுடு மற்றும் ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர்களும் முன்னிலைப்படுத்தப்படுகிறார்கள். தமிழர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவது கிடையாது. ஆனால் தமிழ் சமூகத்தை சார்ந்த அண்ணாமலை பாஜகவின் முக்கிய முகமாக இருந்தார். தற்பொழுது ஓரங்கட்டப்பட்டுள்ளார். தற்பொழுது தமிழக பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் நிர்மலா சீதாராமன் அண்ணாமலையை ஒருமையில் திட்டியுள்ளார், உதாசீனப்படுத்தப்பட்டுள்ளார். இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் புயலை கிளப்பியுள்ளது. நிர்மலா சீதாராமனை பதவியிலிருந்து நீக்க பாஜக தொண்டர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர்.